சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வந்தடைந்த நிரந்தர மின் பிறப்பாக்கி வைத்திய அத்தியட்சர் தகவல். யாழ் போதனா வைத்தியசாலை தொடர்பில் பணிப்பாளர் சத்தியமூர்த்தியின் அறிவித்தல். இலங்கை வீதியொன்றுக்கு சூட்டப்பட்டுள்ள தமிழ் நடிகரின் பெயர். யாழ்ப்பாணத்தில் ஆசிரியர் தாக்கியதில் மாணவன் வைத்தியசாலையில் அனுமதி. மஹிந்தவிடம் ரணிலுக்கு ஆதரவளிக்குமாறு கோரிக்கை. மஹிந்த வீட்டுக்குள் நடந்த மோதல், நாவல் மீது தாக்குதல் முயற்சி, மோதலை தவிர்த்த சிரந்தி. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய கட்டட தொகுதிக்கான நிரந்தர மின் பிறப்பாக்கி நேற்று சனிக்கிழமை வைத்தியசாலையை வந்தடைந்ததாக வைத்திய அத்தியட்சர் வைத்தியர் ராஜீவ் தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை பிரிவு, விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியவை மீண்டும் செயற்பட உள்ளதாக வைத்திய அத்தியட்சர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இன்று ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் வெளிநோயாளர் பிரிவு மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு ஆகியவை மீண்டும் வைத்தியசாலையின் முன்பகுதிக்கு மாற்றப்பட இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். வைத்தியசாலையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, சத்திர சிகிச்சை கூடம் ஆகியவற்றை இயக்க ஆளணி மற்றும் மின்சாரம் தடைப்படும் வேளையில் மாற்றீடான மின்பிறப்பாக்கி ஆகியவை அவசியமானதாக காணப்பட்டன. தற்போது நானூறு கிலோ வாட்ஸ் வலுவுடைய நிரந்தர மின் பிறப்பாக்கி கிடைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஒரு சில ஆளணி பற்றாக்குறையும் அடுத்த வாரம் அளவில் நிரப்பப்படவுள்ளது. எனவே அடுத்த வார நடுப்பகுதியில் புதிய அலகுகளை இயக்க உத்தேசித்துள்ளோம். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் விபத்து தீவிர சிகிச்சை பிரிவை செயற்படுத்துவதற்கான மின் பிறப்பாக்கி இல்லாததன் காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவு மற்றும் சத்திர சிகிச்சை கூடத்தை இயக்க முடியாத நிலை இருந்து வந்தது. இந்த நிலையில் நானூறு கிலோ வாட்ஸ் வலுவுடைய நிரந்தர மின் பிறப்பாக்கி வைத்தியசாலைக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. எதிர்வரும் வாரத்திலிருந்து குறித்த மின் பிறப்பாக்கி பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அதுவரை தற்போதைய தற்காலிக மின் பிறப்பாக்கி பயன்பாட்டில் இருக்கும் எனவும் வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சர் ராஜீவ் தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலை வெளிநோயாளர் பிரிவில் அரசு தனியார் நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கு என சிறப்பு வசதி செய்யப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். அவர் தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவொன்றிலேயே வைத்தியசாலை பணிப்பாளர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், போதனா வைத்தியசாலையில் வழங்கும் சேவைகளில் முக்கிய ஒரு சேவையாக விளங்குவது வெளிநோயாளர் பிரிவு ஆகும். வெளிநோயாளர் பிரிவிலேயே நாள்தோறும் நூற்றுக்கணக்கான நோயாளர்கள் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். வெளிநோயாளர் பிரிவானது வார நாட்களில் காலை ஏழு மணி தொடக்கம் மாலை ஆறு முப்பது மணி வரையும், வார இறுதி நாட்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் காலை ஏழு மணி தொடக்கம் பன்னிரண்டு மணி வரைக்கும் தனது சேவையினை வழங்கி வருகின்றது. அந்த வகையில் அரசு தனியார் நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள் வெளிநோயாளர் பிரிவில் சேவை பெற வேண்டுமாயின் மாலை நான்கு மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரை சேவையினை பெற்றுக் கொள்ளலாம் என வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். காலஞ்சென்ற இலங்கையின் நடிகரான தர்சன் தர்மராஜின் பெயர் வீதியொன்றிற்கு சூட்டப்பட்டுள்ளது. தர்சன் தர்மராஜின் பிறப்பிடமான இறங்குவானையில் உள்ள வீதியொன்றிற்கே அவரது பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அதாவது தர்சன் தர்மராஜின் வீட்டிற்கு செல்லும் வீதிக்கே இந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. தர்சன் தர்மராஜின் பெயர் சூட்டப்பட்ட வீதியின் பெயர் பலகை திறப்பு நிகழ்வு நேற்று வெகு விமர்சையாக இடம்பெற்றுள்ளது. இலங்கையில் தமிழ் நடிகர் ஒருவரின் பெயர் முதல் தடவையாக வீதியொன்றிற்கு சூட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் சிங்கள திரைப்படத்துறையில் முன்னணி நடிகராக திகழ்ந்த தர்சன் தர்மராஜ் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் திகதி திடீர் மாரடைப்பு காரணமாக காலமானார் என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் தரம் பத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவரை ஆசிரியர் தாக்கியதில் மாணவன் யாழ் போதன வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குறித்த பாடசாலை மாணவர்கள் சிலர் ஒரு மாணவனுடைய பேனாவை சுவரில் எறிந்துள்ளனர். பேனா உடைந்த நிலையில் இருந்ததால் சம்பந்தப்பட்ட மாணவர்களை பொறுப்பாசிரியர் ஒருவர் விசாரணை செய்துள்ளார். குறித்த ஆணாசிரியர் நடந்தவற்றை கூறுமாறு குறித்த மாணவனை கேட்டதற்கு அங்கு நடந்த சம்பவத்தை மாணவன் தெரிவித்த நிலையில் அவரை இழுத்து சென்று கன்னத்தில் தாக்கியுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பில் மாணவன் பெற்றோரிடம் முறையிட்ட நிலையில் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் மாணவனுக்கு காது பகுதி வேலை காரணமாக யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மாணவனின் பெற்றோருடன் தொடர்பு கொண்டு கேட்டபோது பாதிக்கப்பட்ட மகன் நேற்று சனிக்கிழமை யாழ்ப்பாண வைத்தியசாலையிலிருந்து வீடு திரும்பியுள்ளார். மகனை தாக்கிய ஆசிரியர் இவ்வாறு பல மாணவர்களை பாடசாலையில் காட்டுமிராண்டித்தனமாக தாக்குவது வழமை. எனது பிள்ளை கீழே இருந்த பேனாவை எடுத்து சென்ற நிலையில் பேனா எவ்வாறு உன்னிடம் வந்தது என கேட்டு குறித்த ஆணாசிரியர் சீருடையை பிடித்து இழுத்து அவரின் கன்னப்பகுதியை தாக்கியுள்ளதாக எனது மகன் தெரிவித்ததாக பெற்றோர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஆகவே தனது பிள்ளைக்கு இடம்பெற்ற சம்பவம் போல் இனிமேலும் யாருக்கும் இடம்பெறாமல் இருப்பதற்கு உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோடு குறித்த ஆசிரியர் மீது போலீசார் நடவடிக்கை எடுத்ததாக தான் அறியவில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தவும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் சாகல ரத்நாயக்கவும் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி அவரது இல்லத்தில் சந்தித்த இருவரும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதற்கு பதிலளித்துள்ள மஹிந்த நாளை மறுதினம் திங்கட்கிழமை நடைபெறவுள்ள கட்சியின் நிறைவேற்றுக் குழுவின் கூட்டத்தில் இதுகுறித்து தீர்மானிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவிற்கும் ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத்தவிற்கும் இடையில் காரசாரமான வாக்குவாதம் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கொழும்பில் உள்ள நாமல் ராஜபக்சவின் வீட்டிற்கு நேற்றிரவு சென்றிருந்த லொகான் ரத்வத்துடனான வாக்குவாதம் அடிதடை வரை சென்று தடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வீட்டில் இருந்தவர்களின் தலையீட்டினால் மோதல் தடுக்கப்பட்டுள்ளதாக அரசியல் வட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பது தொடர்பாக இருவருக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. முருகல் நிலை அடிதடி வரை சென்ற நிலையில் முன்னாள் முதற் பெண்மணி சிரந்தி ராஜபக்ச தலையிட்டு சண்டையை தடுத்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன ஜனாதிபதிக்கு ஒரு கட்சியாக ஆதரவளிக்க வேண்டும் என லொகான் ரத்வத்த இதன்போது வலியுறுத்தி கூறியுள்ளார். இதன்போது கட்சி என்ற ரீதியில் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் என்பதை நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டிய போதே முருகல் நிலை.